हाँ देखना वाम कैसे आ रही है वहां से।
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Operation Sindoor மூலம் pakistan மற்றும் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்களில் இந்திய ராணுவம் துல்லியமாக தாக்குதல்களை நடத்தியது. பஹல்காம் தாக்குதலுக்கு தக்க பதிலடியாக இது பார்க்கப்படுகிறது. இந்த தாக்குதலின் பாதிப்புகள் செயற்கைக்கோள் படங்கள் மூலமாக இப்போது தெரிய வந்துள்ளது. மாக்சர் டெக்னாலஜிஸ் வெளியிட்ட ஒப்பீட்டு செயற்கைக்கோள் படங்கள் முக்கியமான இடங்களில் ஏற்பட்டுள்ள சேதத்தை சுட்டிக்காட்டுகிறது. குறிப்பாக பஹவல்பூரில் உள்ள ஜாமியா மசூதி மற்றும் pakistan இன் முரிட்கே நகரத்திற்குள் ஏவுகணைகள் குறிவைக்கப்பட்டன. எண்பத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்திருந்த இந்த வளாகம் pakistan இன் பஞ்சாப், ஷேகுபுராவின் முரிட்கே, நங்கல் சக்தானில் அமைந்துள்ள அல்மா மேட்டர் மற்றும் லஷ்கர் இ தொய்பாவின் மிக முக்கியமான பயிற்சி மையமாக இருந்தது. இதேபோல பகவல்பூரில் உள்ள ஜாமியா மசூதியும் தாக்குதலுக்கு பின்னர் பெரும் சேதமடைந்தது. pakistan இன் பஞ்சாப் மாகாணத்தில் பகவல்பூர் மாவட்டத்தில் உள்ள கராச்சி மோரில் பகவல்பூரின் புறநகரில் உள்ள என் ஹெச் ஃபைவில் சுப்கான் அல்லா மர்கஸ் அமைந்துள்ளது. பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இங்கு இளைஞர்களுக்கு பயங்கரவாத பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. ஜெய்ஷ் இ முகமதுவின் முக்கிய மையமாக இந்த இடம் இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஆகிய அமைப்புகளைச் சேர்ந்த ஒன்பது பயங்கரவாத தளங்களை இந்திய ராணுவம் குறிவைத்து தாக்குதல் நடத்தி அழித்தது. pakistan எல்லைக்குள் உள்ள நான்கு இடங்களில் இந்திய விமானப்படை துல்லியமான தாக்குதல்களை நடத்தியது. அதே நேரத்தில் pakistan மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் ஐந்து இடங்கள் குறிவைத்து அழிக்கப்பட்டன. சிந்தூர் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இடங்களின் படங்கள் அனைத்தும் செயற்கைக்கோள் மூலமாக வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த புகைப்படங்கள் தற்போது வேகமாக பரவி வருகிறது.